Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் உங்களுக்கு கைஸ், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டுக்கு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ரிலீஸை பற்றி யூஎஸ் தியேட்டர்ஸ் வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா விடுதலை டூ, கேம் சேஞ்சர், விடாமுயற்சி இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ் பண்ண போகிற ப்ரீமியர் படங்கள் அந்த படத்தோட லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா லைனாக இருக்குது. அதில் வந்து யூஎஸ் அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது ஜனவரி பத்து அப்படின்ற மாதிரி போட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் ப்ரீமியரோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு. ஸோ நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் நம்ம ஏகே பிடிச்ச ஒரு டே. அதனால பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது அப்புறமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி பண்ணாங்க அப்படின்னா தெலுங்கானா சைடெல்லாம் கேம் சேஞ்சர் வந்து ஒரு நாள் தள்ளி தான் ரிலீஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சைடு மட்டும் நம்ம விடாமுயற்சி படத்துக்கான அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஒரு ரூம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வரதுனால ஒரு சாய்பாபாவுக்கு உகந்த நாள், நம்ம ஏகேக்கு பிடிச்ச ஒரு டே அது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே படங்கள் எல்லாமே வியாழக்கிழமை தான் ஆகிட்டு இருக்கு. அதனால ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் இப்போ யூஎஸ் ப்ரீமியர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி பத்து அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஒம்பது அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணி வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களோட ஒரு பர்சனல் தாட் என்ன, ஒன்பதாம் தேதி பண்ணா நல்லா இருக்குமா இல்லை பத்தாம் தேதி பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்றத கம்பல்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ மேலும் வந்து விடாமுயற்சி படத்தை பற்றி அடுத்தடுத்த தகவல்கள்லேருந்து என்ன ஷேர் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you very much friends.